This Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே வந்து மூத்த பத்திரிகை lakshmanan சார் வந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த விசிகாவினுடைய அந்த மாநாடு, குறிப்பாக மது ஒழிப்பு அப்படிங்கிறத அதில் வச்சுருந்தாங்க. அவர் எல்லாருக்குமே நார்மலாக தான் அழைப்பு கொடுத்துருந்தாங்க. இதை நான் வந்து அதிமுகவும் கலந்துக்கலாம், தவெகவும் அவங்க இதில் கலந்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதை பாஜகவில் சொல்கிறப்ப ஹெச் ராஜா கூட சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அவங்க ஒருவேளை பாஜ தவெக வளர்றது வந்து திராவிட கட்சிகளுக்கு தான் வந்து மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும் அப்படிங்கலாம் சொல்லும்போது, விஜய் அவருடைய வளர்ச்சி இதை எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை இல்லை, இந்த மாநாட்டுக்கும் விஜய் வளர்ச்சியும் நீங்கள் ஒப்பிட்டு பேச முடியாது, தனித்தனியாக தான் அணுகணும்.
ம்
மாநாடுனுடைய நோக்கம் நியாயமானது, வரவேற்கப்பட வேண்டியது. மது எல்லாருக்கும் கெடுதி தான். ஆனால் thirumavalavan உக்கு இருக்கிற சங்கடம் என்னென்னா, அந்த கருத்தில் ஒரு நீண்ட காலமாக உறுதியாக இருக்கிறவர், அதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம், சந்தேகத்துக்கு இடமும் இல்லை.
ம்
திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களுக்காக வாயை மூடிட்டு அவரால் இருக்க முடியல, சரிதானா?
ம்
இல்லை முழுமையாகவே ஒரு ஒரு பண்ணலாம், பிஜேபி யார் வேணாலும் வாங்கன்னா அதிமுக விரும்பினால் கலந்து கொள்ளலாங்கிறது அழைப்பு கிடையாது. அந்த அளவுக்குலாம் என்ன அதிமுக கீழே இறங்கி போகலை, பலவீனப்பட்டிருக்கலாம்.
ம்
இவர் நிஜமாவே அதிமுக கலந்துக்கணும்னு நினைச்சாருன்னா எடப்பாடி வீட்டில் போய் பார்க்கணும், நீங்கள் வாங்க, இல்லை உங்கள் சார்பாக முக்கியமான ரெண்டு தலைவர்கள் அனுப்புங்கன்னு இவர் போய் கூப்பிடணும்.
ம்
அதுதான் அழைப்பு. விரும்பினால் பங்கேற்கலாங்கிறது அழைப்பு கிடையாது, சரிதானா?
ஓகே.
அது ஒரு கருத்தை தூவி விட்டு போகிறது தான்.
ம்
ஸோ அவங்க கலந்துக்கணும்னு thirumavalavan ஐ மெனக்கடலைன்னு அர்த்தம்.
ஓகே.
ஸோ திமுகவை குத்துன மாதிரி இருக்கணும், ரொம்பவும் பகிச்சக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நெருக்கடி அவருக்கு இருக்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. நிஜமாவே ஒரு மது ஒழிப்பு மாநாடு நடத்துனான்னா இல்லை அரசியலுக்கு இடமே இல்லை, என்னுடைய கோரிக்கை நியாயமானது, அரசியலுக்கு அப்பாற்பட்டு அவர் நினைச்சிருந்தாருன்னா டாக்டர் ராமதாஸை போய் நேரில் அழைச்சு உங்கள் தலைமையில் நான் அந்த மாநாட்டை நடத்துகிறேன்னு சொல்லியிருக்கணும்.
எஸ்.
கூட்டணிக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை, நான் நம்புகிறேன், அதனால ராமதாஸை இழுக்கிறேன்.
ம் ம் அன்புமணி கூட சொல்லியிருந்தார்.
ஏன்னா மற்ற யாரையும் விட அன்புமணியை கூட அது கீழே வைங்க, அடுத்து வைங்க, டாக்டர் ராமதாஸ் பெரியவரை கூப்பிட்டுருக்கணுன்ற நான்.
ம் ம் கண்டிப்பாக.
அவருக்கு ஒரு தானே, இங்கே வாங்க, நீங்கள் நீண்ட காலமாக போராடுறீங்க, நீங்கள் உங்கள் தலைமையில் நடக்கிறதா நியாயம், மாநாட்டை நான் நடத்துகிறேன் உங்கள் தலைமையில், அரசியலுக்கு எதுக்கும் துளி கூட சம்மந்தம் இல்லை, அந்த மாநாட்டிலே பிரகடனப்படுத்தட்டும்.
ஆமாம் ஆமாம். எஸ்.
இந்த மாநாட்டின் ஒரே நோக்கம் மதுவை ஒழிப்பதை வலியுறுத்துவது மட்டும்தான், சரியா?
மதுவை ஒழிப்பு.
சரி, அது மட்டும் போதுமா? மது ஒழிப்புன்னு ஒரு பே பேச்சு வருகிற போதே கிட்டத்தட்ட முப்பத்தாயிரம் நாற்பதாயிரம் கோடி வருஷத்துக்கு மாநில அரசுக்கு நிதி வந்துட்டு இருக்கு.
ஆமாம்.
அதுக்கு யார் ஈடு செய்வான்னு ஒரு கேள்வி சேர்த்தே வரும், வரணும்.
ம்
இல்லாட்டி இது வெத்து கோஷம்தான். சும்மா மது ஒழிங்க ஒழிங்கன்னா முடியாது. மத்திய அரசும் நிதியை கொடுக்குறதில்ல, கொடுக்க வேண்டிய நிதியவே பிடிச்சு வைக்கிறான் ஆயிரம் காரணங்களை சொல்லி. அப்போ இந்த இழப்பை, நிதி இழப்பை எப்படி சரி செய்யுன்ற கேள்வி வர்ற போது பிஜேபி இவர் போய் கூப்பிடணுங்கிறேன் நான்.
ம் அவங்க அறிக்கையில் தானே சொல்கிறாங்க, மத்திய அரசும் இதை செய்யணும்.
உங்களுடைய நோக்கம் தெளிவாக இருந்தால், உங்கள் நோக்கத்தில் அரசியல் இல்லை என்றால் அது என்ன மதவாத அரசியலுக்கு இடம் இல்லைன்றீங்க? அரசியலே இல்லைங்கிறப்ப இது மதவாதத்தை எதுக்கு சார் சேர்க்குறீங்க? குடிக்கிறவனுக்கு எதுக்கு சார் மதம் இருக்குது? எல்லாரும் தானே சார் குடிக்கிறான்.
ஆமாம்.
பிஜேபிக்காரனும் குடிக்கிறான், கடவுள் மறுப்பாளனும் குடிக்கிறான். இதில் மதத்துக்கோ ஜாதிக்கோ என்ன வேலை இருக்குது?
அது என்ன பிஜேபி கலந்துக்க கூடாதுன்றது என்ன? ஏன் நீங்கள் பிஜேபி கூப்பிடுங்க, தமிழிசை இந்த குறுக்க குறுக்க வந்து பேசுகிறாங்க, வாங்க இங்கே அக்கா இங்கே வாங்க, நீங்கள் முதல்ல உட்காருங்க மேடையில், ஏன் கூப்பிடக்கூடாதுங்கிறேன் நான். நிதி இழப்புன்னு ஒரு பேச்சு வருது, மது விலக்குல நீங்களும் ஆர்வமாக இருக்கு.
ம்.
ஏன்னா பிஜேபி ஒன்றும் எதிரி கிடையாது, அவங்களும் மது ஒழிக்கணும் தான் சொல்கிறாங்க. ஒழிச்சிட்டா கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி வருஷத்துக்கு, நான் ரஃபா சொல்கிறேன், நாற்பதாயிரம் கோடி தேவைப்படுது, மத்திய அரசிட்ட சொல்லி வாங்கி கொடுங்க.
ஓகே.
உங்களை கூப்பிட்டதில் இந்த சுயநலமும் ஒரு காரணம், உங்களுக்கும் தமிழ்நாட்டு மக்கள் மேலே அக்கறை இருக்குது, அதனால் எல்லாரும் அந்த மேடையில் வந்து அந்த மேடை எப்படி இருக்கும்? நிஜமான மது ஒழிப்பு மாநாடாக அதுதான் இருக்கும். நீங்கள் வராதிங்க, நீங்கள் என்ன யார் பிஜேபி இல்லை, மத்தியில் ஆளுகிற பிஜேபி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் மதவாதன்னு ஒரு போர்வை சுமத்தினா அப்புறம் அது அரசியல் கலந்துருது இல்லை.
ம்.
thirumavalavan உக்கு அந்த எண்ணம் இல்லைன்னா கூட அந்த அர்த்தம் தானாகவே வந்துடுது. பிஜேபியிலே ரெண்டு பேரை கூப்பிட்டு உட்கார வைங்க, துரைமுருகனை கூப்பிடுங்க, திமுக சார்பாக வரட்டும் பொதுச்செயலாளருங்கிற முறையில், அமைச்சருங்கிற அந்தஸ்தில் கூட வேண்டாம், திமுக பொதுச்செயலாளர் துரைமுருகனை உட்கார வைங்க, நீங்கள் பேசுறது அவரும் கேட்கட்டும்.
ஓகே.
எப்போ மது ஒழிப்பு எப்படி சாத்தியமா, அவரும் சில கருத்துக்களை சொல்லட்டும். சரி, ஒழிச்சா இத்தனாயிரம் கோடி வேணும், அவரு கணக்கோட தான் வருவார், இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க தமிழிசை ஹெச் ராஜா சொல்லுங்க, அதே மேடையில் கேட்பாரா கேட்க மாட்டாரா?
கண்டிப்பாக.
இதுதான் சார் அர்த்தமுள்ள மாநாடாக இருக்கும். சும்மா மது ஒழிப்புன்னு போய் தீர்மானம் போட்டால் நடக்காது. அப்போ அரசியலுக்காக தான் பண்ணுறாருன்னு அவங்க எடுத்துப்பாங்க. திமுக பண்ணிச்சு இல்லையா தேர்தலுக்கு முன்னாடி, நாங்கள் வந்தால் மதுவை ஒழிப்போன்னு, ஒரு துளியாவது கவலைப்படுறாங்களா?
ம்.
அதுக்கு கூச்சமும் இல்லை, வெக்கமும் இல்லை அவங்களுக்கு, அதை பற்றி கவலையும் படலை. இது மாதிரி thirumavalavanஉடைய மாநாடும் போயிடக்கூடாதுங்கிறக்காக சொல்கிறேன். இது அரசியல் கலப்பு இல்லாமல் நடக்கிறது உண்மையானால் எல்லாரையும் கூப்பிடுங்க.
ஆனால் இவங்க சொல்கிற மாதிரி மது ஒழிப்பு அப்படிங்கிறத நம்ம முழுமையாக ஒழிச்சிட முடியாது இல்லை. ஏன்னா அதுக்கான நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு முழுமையான வருமானம் அப்படிங்கிறது அதில் வருது. ஆனால் இதை தாண்டி இங்கே கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக. ஸோ நம்ம முதல்ல
ஆமாம், மது விலக்கு கொண்டு வந்தால் கள்ளச்சாராயம் வரும், அதுக்கு தான் போலீஸ் ஃபோர்ஸ் இருக்குது, அதுக்கான மொட என்னென்ன மொடாலிட்டின்னு உட்காந்து பேசுங்க.
ம்.
முதல்ல ஒரு தொடக்க புள்ளியை வைக்கட்டும், அந்த வைக்கிற புள்ளி அர்த்தமுள்ள புள்ளியாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன்.
ஓகே.
சும்மா ஏதோ ஒரு அரசியல் நிகழ்ச்சி நடத்தணும்னு போயிட முடியாது. அப்படின்னா உங்கள் நோக்கத்திலே பழுது இருக்குன்னு அர்த்தம். நான் இப்போ சொல்கிறேன், thirumavalavanஉடைய நோக்கம் தெளிவானது, நேர்மையானது. அது அர்த்தமுள்ளதா மாறினா நீங்கள் சகல கட்சியும் கூப்பிட்டோம். சும்மா ஏதோ அந்த லெட்டர் பேடு கட்சி அப்படிலாம் நான் சொல்லலை. அர்த்தமுள்ள, இதை செயல்படுத்தி காட்ட வல்லமை உள்ள ஆண்ட கட்சிகள், ஆண்டு கொண்டிருக்கிற கட்சிகள், நிதியை ஒதுக்குற கட்சி, நிதியை இல்லாமல் தவிக்கிற கட்சின்னு கிட்டத்தட்ட மூணு நாலு கட்சி தான் சார். கூப்பிடுங்க, ஒரு சப்போர்ட்டுக்கு இடதுசாரிகளை கூப்பிடுங்க, உங்களுடைய தோழமையில இருக்கிறவங்க. ஏன் வேணான்னு சொல்லுதா? புரியுதுங்களா? இது ஏதோ அரசியல் கூட்டணி இல்லை, அப்படியே எங்களை கூப்பிடு முஸ்லீம் லீக் அவங்க இவங்கெல்லாம் கோச்சுக்கணும், ஜாதிய கட்சிகள், அதுக்கெல்லாம் வேலை இல்லை. யாரோ திமுகவை ஏன் கூப்பிட்டுருக்கேன், அண்ணா திமுகவை நான் ஏன் கூப்பிட்டேன்? இவங்க ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க, அவங்க ஆண்டாங்க.
ம்.
இன்னொரு ஆட்சிக்கு வரணும்னு ஆசைப்படுற கட்சி அண்ணா திமுக. பிஜேபி நான் கூப்பிட்டேன், மதவாத சக்திங்கிறதெல்லாம் வேற மேடையில் பேசுவேன், பிஜேபி நான் கிளி கிளின்னு கிழிப்பேன். இந்த மேடையில் நான் அவங்களை கூப்பிட்டதுக்கு காரணம் நிதி இழப்பை பற்றி ஒரு விவாதம் வருது. மது ஒழிப்புன்னா நிதி இழப்பு டிஃபால்ட்டாக வந்துடும். அதை எப்படி சமாளிக்கணும், இவங்க தான் நமக்கு உதவி பண்ணணும், வாங்க எல்லாரும் ஒரு கமிட்டியாக குழுவாக போய் டெல்லியில் போய் சந்திப்போம். இதுதான் சார் நிஜமான அரசியல் கலப்பில்லாத மது ஒழிப்பு மாநாடாக இருக்கும்.
வேற நீங்கள் எப்படி பண்ணாலும் அதில் அரசியல் இருக்கிறதா தான் மக்கள் பேசுவாங்க.
ஆனால் சார், இப்போ மது ஒழிப்பு நீ ஏற்கனவே சொல்ல மாதிரி அது கள்ளச்சாரம் இஷ்யூ அப்படிங்கிறது வரும், வருமானமும் போயிடும் இல்லையா? அதுக்கான ஒரு அவங்களோட இதில் அறிக்கையில் அதுக்கான இதை எதையுமே சொல்லவே இல்லையே. இப்போ
ஒருவேளை மாநாட்டில் தீர்மானம் தரவுகளை அவரும் வாங்கி வச்சிருப்பார்.
ம்
கனிம வளங்கள் மூலமாக வருமானத்தை பெருக்குங்கன்னு ஒரு சொல்லலாம், தீர்மான வடிவில் கூட போடலாம். இன்னும் கொஞ்சம் அது அர்த்தமுள்ளதாக ஆக்கணும்னு நான் சொல்கிறேன். thirumavalavan க்கு ஒன்றுமே இல்லை, மாநாட்டில் என்ன பண்ண பேச போகிறாரோ நம்ம அப்படி குறைச்சி மதிப்பிடலை. அதை எல்லாரையும் கூட்டு நடத்தியிருந்தால் அது திமுகவுக்கு நிஜமான நெருக்கடியாக இருந்திருக்கும்.
ஓகே.
இப்போ என்ன இன்னொரு விமர்சனம் சேர்ந்து வருது, thirumavalavan க்கு ஏதோ வருத்தம் போல திமுக மேலே
ம் ஆமாம், ஏன்னா அவங்க முருகன் மாநாடுக்குமே எதிர்ப்பு தெரிவிச்சுன்னா அது ஆமாம்
இப்படி காட்டுறாரு சார். அவங்கவுங்களுக்கு ஒரு வேலை இருக்குது, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்குறாங்க. எது பிடிக்குதோ ஏற்றுக்கிறாங்க, பிடிக்கலையோ காங்கிரஸாக இருந்தாலும் சில நேரங்களில் எதிர்த்து அறிக்கை விடுறாங்க, கண்டிக்கிறாங்க.
ஆமாம்,
thirumavalavan பல நேரங்களில் கண்டிக்கிறார் இந்த அரசினுடைய செயல்பாடுகளை. அதுக்கு அவர் கட்சி நடத்தக்கூடாதா? அவர் கட்சி பார்வைப்படி சில கருத்து இருக்கும், சொல்ல தானே செய்வாங்க.
இல்லை கூட்டணியிலிருந்து விலகிறாரோ அப்படிங்கிறது.
இல்லை அப்படிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இடதுசாரிகள் எத்தனையோ எதிர்ப்பு கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க, சரிதானே? அக்கா கொண்டு விட்டு போயிட்டாங்களா?
ஓகே
அதெல்லாம் தேர்தல் நேரத்தில் முடிவு பண்ண வேண்டியது.
சார், அதுக்கடுத்ததாக விஜயினுடைய அந்த மாநாடு எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயமா இருந்தது என்னன்னா அந்த மாநாடு நடக்க போகுது அப்படின்னு. ஆனால் அந்த குறிப்பிட்ட தேதியில் அது நடக்கலை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் செய்திகள் வந்து வெளியாகிருக்கு.
இவ்வளவு ஒரு குழப்பத்திலையும் கேள்விலையும் எதுக்கு விஜய் வச்சிருக்கணும்? நான் நடத்துகிறேன் நடத்தலை ஏன் இன்னைக்கு வரைக்கும் சொல்ல மாட்டேன்? இதில் என்னத்தை நீங்கள் பெருசாக சாதிக்க போகிறீங்க? இந்த சினிமா தனம் இதெல்லாம். இத்தனை தேதி பதினோரு மணிக்கு வெளியிடுகிறார் இந்த அறிவிப்பு, இன்னும் ஒன்றும் வரல. நேற்றுலாம் ஏதோ ரெண்டு மூணு அறிவிப்பு வந்துச்சு இந்த மெசேஜில்.
ஆமாம், உறுதியானதாக இன்னும் சொல்லப்படலை.
ஏன்னா அந்த அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார் அதிகாரப்பூர்வமாக விஜய் அறிவிப்பார். ஏன் சார் ஒரு மாநாட்டை நடத்துறதுக்கு என்ன சார் இவ்வளோ பூடகம் ரகசியம்? நீங்கள் போலீஸுக்கு மனு கொடுத்த போது இத்தனை தேதி நடத்துகிறோன்னு சொல்லி தான் கொடுப்பீங்க, அதை நீங்கள் மாற்ற முடியாது.
ம்
இல்லை ஒருவேளை விஜய்க்கு இருபத்தி மூணு பிடிக்கல இருபத்தி ஏழு தான் அப்படின்னா இருபத்தி ஏழு போலீஸை சொல்லி ஆகணும். அந்த இருபத்தி ஏழில் அந்த ஏரியாவில் என்ன நிகழ்ச்சி நடக்குதா, பொது திருவிழாக்கள் நடக்குதா, இதெல்லாம் பார்ப்பான் போலீஸ். பார்த்துட்டு தானே அவங்க கேள்விகள் எழுப்புறாங்க, ஏற்றுக்கிறாங்க நீங்கள் கொடுக்குற விளக்கத்தை. இதில் மூடி மறைக்கிறதுக்கு என்ன இருக்குது?
இல்லை, அவங்க தரப்பில் சொல்கிறது என்னன்னா ஒருவேளை திமுக தரப்புல இருந்து அழுத்தம் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
என்ன மாதிரி
ஒருவேளை ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க ரூல்ஸு.
எவ்வளோ என்ன சார் பண்ணிட முடியும் ஒரு கட்சி? இதைத்தான் சார் அவர் எதிர்த்து நிற்கணும். அதுதான் சார் அரசியல். அவங்க மறைமுகமாக அதிகாரப்பூர்வமாக செய்ய மாட்டாங்க. செய்கிற சட்டத்தில் இவங்க அனுமதி மறுக்கப்படுகிறன்னு லெட்டர் கொடுத்தாலும் ரெண்டாவது நாள் ஹைகோர்ட் உத்தரவு கொடுத்துருவான், அனுமதி கொடுங்க, போலீஸ் சொல்கிறத கேளுங்க.
ம் ம்
ரெண்டு தரப்புக்கும் அட்வைஸ் பண்ணிவிடுவாங்க ஹைகோர்ட். காலங்காலமாக பார்த்துட்டு இருக்கிறோம். திமுக வேறு என்ன செய்ய முடியும்? எதுக்கு திமுக பார்த்து பயப்படுறீங்க? ஆமாம், திமுக நசுக்க தான் பார்க்கும். அந்த திமுகவை கிழிக்கிற வேலை தான் உங்கள் வேலை. அரசியலில் அதுவும் ஒரு பார்ட்டு. அது உங்களுக்கு தெரியலன்னா உங்களுக்கு அரசியலே வேண்டாம்.
இல்லை, அவங்க சொல்கிற மாதிரி நசுக்கிறது அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டாலுமே அவ்வளோ பெரிய கட்சி இவங்களை பார்த்து நசுக்கிறது அப்படிங்கிறத ஏற்றுக்கக்கூடிய ஒரு வகையில் இருக்கா?
என்ன சார் அவ்வளோ பெரிய கட்சி, ஒன்னே கால் கோடி பேர் திரண்டு வந்து விஜய் வீட்டை முற்றுகையிடுறாங்களா? என்ன நசுக்கிறாங்கன்னா என்ன பொலிட்டிக்கல் வேர்டு அது நீங்கள் பயன்படுத்துறது. இந்த மாதிரி தான் போலீஸை வச்சு கேட்க கேட்கக்கூடாது கேள்வி கேட்டாங்களா?
இல்லை.
இவ்வளோ பிரச்சனை ஏன் வந்துச்சு? ஒரு சாதாரண மாவட்ட செயலாளர் புத்தி உள்ள அல்லது அரசியல் அனுபவம் உள்ள ஒரு மாவட்ட செயலாளர் டீல் பண்ணுற வேலை, இவ்வளோ பரபரப்புக்கு வேலை. யார் மாநாடு நடத்தினாலும் இப்படி கேள்வி கேட்பாங்க, லெட்டர் பேரில் அங்கனே பதிலை கொடுத்துட்டு அனுமதி வாங்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அனுமதி கொடுக்கலையா கோர்ட்டுக்கு போய் ஆர்டர் வாங்கிட்டு வருவாங்க. இது எதுக்கு இவ்வளோ கலைபரப்படுத்துறாங்க? மீடியாக்களுக்கும் வேற வேலை இல்லாமல் தான் அதை பெருசுப்படுத்துறாங்க.
ஓகே.
இவ்வளோ பெப்பை கிளப்புற அளவுக்கு விஜய் தன்னுடைய பங்களிப்பை செய்யவே இல்லை.
ஓகே.
மாநாடு நடத்துகிறேன் நடத்தலை, இத்தனாம் தேதி உறுதியாக நடக்கும், திமுக உள்ள இப்போ கட்சி பேரை கூட சொல்ல வேண்டாம், வரும்போதே சண்டை வேண்டாம், எந்த அரசியல் கட்சியும் எங்களை அச்சுறுத்த முடியாது, திட்டமிட்டபடி மாநாடு இருபத்தி மூணாம் தேதி நடக்கும்.
ம்.
ஒரு ட்விட்டு போடுற விஜய்க்கு என்ன கஷ்டம்?
ஆமாம், அதை தான் நான் கேட்கலான்னு இருந்தேன். ஏன்னா ஒவ்வொரு இதுலையுமே மாநாடு நடக்கலை அப்படின்னா முக்கிய ஆலோசனை கூட்டங்கள் இருக்கும். அது திமுகவாக இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த புகைப்படங்கள் எல்லாமே வெளியாகும். ஆனால் இவங்க முதல்ல சொல்கிறாங்க.
இல்லை, அதுக்காக விஜய் ஒன்றுமே செய்யலை நம்ம எடுத்துக்க முடியாது. அவர் செய்கிற பூரா நம்மகிட்ட ஃபோட்டோ காட்டணும்னு அவசியம் இல்லை சார்.
ஓகே.
நான் சொல்றது விஜய் வெளிப்படையாக பேசணுங்கிற நான்.
ம்.
நீங்கள் வெறுமனே
இல்லை அரசு இல்லை அரசியல் களத்துக்குன்னு வந்துட்டாங்கல்ல. இப்போ கட்சி மாநாடு நடக்க போகுதுன்னா நாங்கள் எங்கள் கூட்டத்தோட ஆலோசனை நடத்துகிறோம் அப்படிங்கிறது அவங்களோட இதில் வெளியாகும்.
இல்லை இதை போய் இது ஒரு வகையில் கிண்டல் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படி யார் முக்கியமான நிர்வாகின்னு யாரும் இல்லையா? அப்படியே நீங்கள் வச்சிருக்கீங்க, யாரையும் கொச்சைப்படுத்தலை.
ஓகே.
ஒரு பத்து பேர் உங்களுக்கு தெரிஞ்ச பேர்லேயே வச்சிருக்கிறீங்க. உள்ளுக்குள்ளே கூட்டம் நடந்ததாகவே நம்ம எடுத்துக்குவோம். நடக்காம எல்லாம் போய் போலீஸ் இருபத்தொரு கேள்வி கேட்டிருக்காங்கல்ல, எப்படி பதில் எழுதுறது, யார் எழுதுறது அப்படின்னு டிஸ்கஷன் நடக்காம பதில் போயிருக்கும்.
ம்.
கண்டிப்பாக நடந்திருக்கும். நம்ம அப்படியெல்லாம் குறைச்சி மதிப்பிட வேண்டாம். அப்படி நடந்து முடிஞ்ச பிறகு நீங்கள் ஒரு தலைவராக, ஒரு கட்சியினுடைய தலைவராக நீங்கள் என்ன செய்யணும்? திட்டமிட்டபடி மாநாடு நடைபெறும், எவரும் எங்களை அச்சுறுத்த முடியாது. அதனால சார் உங்கள் தொண்டர்களை ரசிகர்களாக இருந்து தொண்டர்களாக மாற போகிற அந்த தொண்டனுக்கு உற்சாகத்தை தரும்.
கண்டிப்பாக.
வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கிற அது ஒரு ஸ்ட்ராட்டஜி. நீங்கள் நினைச்சீங்கன்னா இந்த ஸ்ட்ராட்டஜி இந்த ஜென்மத்தில் வெற்றி தராது.
அதான் சார், அதுதான் நான் கேட்கலாம்னு இருந்தேன். ஏன்னா முதல்ல ஒரு விஷயத்தை கொடுத்துட்டாங்க உங்கள் தொண்டர்கள்ட்ட, அதாவது இப்போ ரசிகர்களாக இருக்கவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க, மாநாடு வெற்றிகரமாக நமக்கான தேர்தல் இப்போதைக்கு அந்த சின்னம் மட்டும் அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு மாநாடு கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்கிறப்போ அது முடிஞ்சதிலே திருப்பி மறுபடியும் ஒரு இஷ்யூ, ஒரு நியூஸ் வருது, இந்த மாதிரி கலந்தாலோசனை பண்ணிட்டு இருக்காங்க, மறுபடியும் மாநாடு தள்ளி போகுதுன்னு சொல்கிறப்போ இது அவங்க ரசிகர்கள் மத்தியத்தில் ஒரு மாதிரி என்னது திடீர்னு பார்த்தா மாநாடுன்னு சொன்னாங்க, அப்புறம் இல்லையேன்னு ஆயிடுச்சு அப்படிங்கிறப்போ அது ஒரு ஓகே.
அந்த குழப்பத்தை பற்றிலாம் நமக்கு கவலை கிடையாது. மாநாடு நடக்குது நடக்கல அதெல்லாம் வேற. நான் சொல்கிறது ஒரு தலைவராக ஒரு பத்திரிகையாளர் பார்வையில் நான் பார்க்குறேன்.
எஸ்.
நீங்கள் நடந்து கொள்ள வேண்டிய விதத்தில் இந்த நிமிடம் வரை நடந்து கொள்ளலை. கேள்விகளை இப்படி பொதுவெளி வைக்கிறது தான் சஸ்பென்ஸை கிரியேட் பண்ணுறோன்னா இதெல்லாம் சினிமாவில் வச்சுக்க வேண்டிய வேலை. அரசியலுக்கு இந்த சஸ்பென்ஸுக்கெல்லாம் வேலையே கிடையாது. சரிதானே?
ஓகே. ஸோ
நீ அப்புறம் எப்படி சோறு விளம்பரம் எழுதுவான்? நீங்கள் இருபத்தி மூணு ரகசியமாக வச்சுருந்தீங்கன்னா சோறு விளம்பரம்னு எழுதணும்ல.
ஆமாம்
எழுதுனானே சார் ஊருக்கு தெரியும். நீங்கள் ஒரு கட்சி, உங்கள் கட்சி பேர் முதல்ல வாயில் நுழையணும். விஜய் கட்சின்னு தான் சொல்லுவான். தமிழக வெற்றி கழகம்னு பத்திரிக்காரன் சொல்லலாம்.
ஆமாம்.
எல்லாருக்கும் தெரியுமா?
இல்லை.
அந்த சின்ன இனிமேல் தான் வரைய கற்றுக்கணும், யானை இப்படி நிற்கிது. நான் சொல்ல புரியுதுங்களா?
ஆமாம்.
இதுக்கெல்லாம் நீங்கள் நேரம் கொடுக்கணும். ரகசியமாக வச்சிருக்கிற விஷயம் இது வரல, டீசர் இல்லை, ஃபர்ஸ்ட் சாங் இல்லை ரிலீஸ் பண்ணுறதுக்கு. இத்தனாம் தேதி சஸ்பென்ஸாக வெளியிடுவோம் உலகம் முழுக்க.
அரசியல் சார், பொது வழிக்கு நீங்கள் வரணும். வெக்கத்தையும் கூச்சத்தையும் தள்ளி வச்சுட்டு உரிமையோடு வெளியில் வாங்க, தைரியமாக வெளியில் வாங்க. அதை தான் நம்ம எதிர்பார்க்கிறோம்.
அப்போ இப்போ வரைக்குமே அந்த அரசியலில் விஜய் அவங்களோட கட்சி வந்து அந்த சினிமாட்டிக் ஃபார்முலாவை தான் யூஸ் பண்ணுறாங்களோ?
சினிமாவினுடைய அந்த மாயையிலேருந்து இன்னும் முழுமையாக வெளியில் வரல.
ஓகே, முழு அரசியலில் இறங்கலை அப்படின்னு சொல்கிறீங்க.
இது அந்த கட்சிக்கு நல்லதில்லை. இல்லை இறங்கலைங்கிற கரெக்டு. அந்த சினிமா மாயை, அந்த சினிமா பழக்கத்துலேருந்து வெளியில் வரணும். அரசியல் வேற, சினிமா வேற சார்.
ஓகே சார், தமிழக முதலமைச்சர் அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடியே சொன்னாங்க, பத்திரிகையாளர்லாம் வந்து கேள்வி கேட்டாங்க, அமைச்சரவையில் மாற்றம் இருக்குமா என்ன ஏதுன்னு சொல்கிறப்ப மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்கிற பதிலெலாம் சொன்னாங்க. எப்படி சார் இப்போ கிளம்பிட்டாங்க?
கண்டிப்பாக நடக்க தான் போகுது, அதில் மாற்றம் இல்லை.
ஓகே
ஏற்கனவே நடந்திருக்கணும். ரெண்டு மூணு தேதியெல்லாம் நெருங்கி வந்துச்சு. செந்தில் பாலாஜியினுடைய வருகைக்காக அவங்க காத்திருக்கிறாங்கன்னு பார்க்குறேன் நான்.
ஓகே
அவர் ஜாமீனில் வரப்போகிறது நிச்சயம்தான். சுப்ரீம் கோர்ட்டுடைய மூடு இப்போ அப்படி மாறிடுச்சு.
ம்
ஒரு ஆண்டுக்கு மேலே சிறையில் இருக்கிறாங்கிறதெல்லாம் அவங்க கவனத்தில் எடுத்துக்கிறாங்க. தீர்ப்பு வருகிற வாரத்தில் என்னைக்கு வேணாலும் வரலாம். வந்துட்டால் ஒரு வேலையாக போயிடுன்னு அவர் பார்க்குறாரு. அப்புறம் அவர் அமைச்சராக்கிற அன்னைக்கு ஒரு ஒரு குரூப் ஃபோட்டோ, இப்போ அவர் வரல இருக்கிறாருன்னா அதுக்கு முன்னாடி நடந்தால் அதுக்கு ஒரு குரூப் ஃபோட்டோ, இதெல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறார்.
ஓகே.
இதை ஒரு தடவை பண்ணிட்டு அப்படியே தேர்தலுக்கு தயாராகிற மாதிரி அந்த பிரதிநிதித்துவங்கள் இருக்கும்னு தோணுது எனக்கு. மாவட்ட பிரதிநிதித்துவமும் சமூக பிரதிநிதித்துவமும் கொஞ்சம் யோசிச்சு செஞ்சுட்டாருன்னா தேர்தல் வரைக்கும் அப்படியே எடுத்துகிட்டு போயிடலாம்னு கூட அவர் நினைக்கலாம். தள்ளி போனதுக்கு அதுதான் காரணம்னு நான் பார்க்குறேன்.
ஏன்னா இப்போ வந்து அந்த சீனியர் ஜூனியர் அப்படிங்கிற ஒரு இஷ்யூ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த இதில் போயிருச்சு. கே என் நேரு அவர்களுடைய பேச்சு, உதயநிதி அவங்களுடைய அந்த பேச்சு, இதெல்லாம் பார்க்குறப்போ ஒருவேளை நம்ம பாஜகவில் பார்க்குற மாதிரி அவங்களுக்குள்ள அந்த சீனியர் ஜூனியர்னு இருக்கிறதுனால அந்த ஒரு விஷயம் இப்போ இந்த அமைச்சரவை மாற்றம் வந்தால் ஏதாவது கொஞ்சம் இதாகுமா?
இல்லை, அவர் அவ்வளோ சீக்கிரத்துல எல்லாம் ஸ்டாலின் உறுதிப்பட இந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பார் நான் நம்பலை.
ஓகே
அவர் அந்த த மன தைரியத்துக்கெல்லாம் வரல அவர். அதுக்கு ஒரு பொலிட்டிக்கல் will power வேணும்.
ஓகே
ஸ்டாலின் தன்னை ஒரு பெரும் தலைவராக நிரூபித்தவர் தான்.
ம் எஸ்
மூன்று பொது தேர்தல்களை ஜெயிச்சு காமிச்சார், அது வேற. இது மாதிரியான முடிவுகள் அமல்படுத்துறதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். அது இன்னும் ஸ்டாலினுக்கு வந்ததா நான் நினைக்கல. அதாவது சீனியர்களை தூக்கி போடுறதோ இல்லை சில சீனியர்களை ஒதுக்கி வச்சுட்டு சில துறைகளையாவது பறிப்போன்றது கூட அவ்வளோ சுலபமாக வருவார்னு எனக்கு தோணலை.
சார் சார் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்து வரக்கூடிய அந்த எலெக்ஷனுக்கு இப்போவே தயாராகணும்னு சொல்லி திமுக சார்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆன்லைன் மூ காணொலி மூலமாக வந்து சொல்லியிருந்தாங்க.
நடந்தால் நான் ஆச்சரியப்படுவேன்.
ஆனால் அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அதிமுக பார்த்தோம் வேணால் இன்னும் அதற்கான எந்த ஸ்டெப் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது?
இல்லை, ஒருத்தர் செய்கிற மாதிரி இவங்களும் செய்யணும்னு அவசியம் இல்லை சார். அது அவங்கவுங்களுக்கா சுய தேவையும் சுய அறிவும் சுய பலமும் இருக்குது.
ம்
அந்தந்த நேரத்தில் அவங்க செய்வாங்க. வேகமாக இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறது கரெக்டு தான்.
ம்
அதுக்காக திமுக வீடியோ கான்ஃபரன்ஸ் நடத்திடுச்சு, அதிமுக ஒன்றுமே பண்ணல. இல்லை, எடப்பாடி தன் வீட்டில் பல பல பேர் சந்திச்சுட்டு இருப்பார், பேசிகிட்டு இருப்பார்.
ம்
கூட்டணியை பற்றி கவலைப்படாதீங்கன்னு செயற்குழுவில் பேசினார் பேசினார்ல.
ஆமாம்
விமர்சனங்கள்லாம் தனியாக வரமே இல்லை. இந்த கூட்டத்தில் ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவரா என்ன சார் கூட்டணியை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா?
ஆமாம்.
அப்படி அதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, அப்படி கடந்து போய்கிட்டே தான் இருக்கும்
இல்லை, ஏன்னா அவங்க சொல்கிறப்போ அங்கே இருக்க அதில் முக்கியமாக இருந்த ஒருத்தர் வந்து விஜயினுடைய தவெக கட்சியில் சேர போகிறாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வெளியானுச்சு.
சார். ஒரு கட்சி ஒருத்தர் ஆரம்பித்தா இங்கேருந்து பத்து பேர் அங்கேருந்து அஞ்சு பேர் போக தான் சார் செய்வாங்க. வேறு அப்படிலாம் கட்சி நடத்த முடியாதுல்ல.
ஓகே.
விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்ச போது யார் யாரோ போனாங்களே, அதில் அதை ஒரு முன்னுதாரணமாகவும் சில பேர் எடுத்துக்கலாம், சூடுபட்ட பூனையாகவும் சில பேர் பதுங்கி உட்காந்துடலாம்.
ஆமாம்.
என்ன நடக்குன்னு பார்ப்போமே. அது பெரிய மக்களுடைய வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிற விஷயம்லாம் அது இல்லை.
ஓகே.
இங்கேருந்து அங்கே போவாங்க, திருப்பி வருவாங்க.
போன இடம் சரியில்லைன்னு. திமுக பற்றி பேச அதிமுகலேருந்து சில பேர் போகலாம், திமுகலேருந்து சில பேர் போகலாம், புதுசாக கட்சிக்கு வரவங்க போகலாம், யாருமே எதிர்பார்க்காத மக்களால் கொண்டாடப்படுகிற அறியப்படுகிற பிரபலங்கள் சில பேர் போகலாம். அவங்க தாக்கு பிடிக்கிறாங்களா இல்லை நல்லா செய்கிறாங்களா பொறுத்து வந்து பார்ப்போமே.
அமைச்சர் கே நேரு பேசி அந்த வீடியோவில் சொல்லியிருந்தது என்ன அப்படின்னா, வர இருக்கக்கூடிய அந்த தேர்தல் வந்து அவ்வளோ சாதாரணமாக நம்ம எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத சொன்னாங்க. நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக பார்க்குறப்ப, ஏன்னா இந்த தேர்தலை பார்க்குறப்போ திமுக அமோக வெற்றி பெற்றாங்க. ஸோ வர இருக்கக்கூடிய தேர்தலில் அவங்களுக்கு ம் ஆமாம்
நேரு முதல்ல சொன்னது நிஜம்தான். அதுக்கப்புறம் எதனா அந்த அர்த்தத்தை சொல்லலைன்னா நிஜம் அதுதான், பயந்துதான் ஆகணும். பதட்டத்தோடு தான் எந்த அரசியல் கட்சியும் தேர்தலை அணுகணும். ஒரு ஒரு தேர்தலும் நெருப்பாற்றலை நீந்துறது தான்.
ம்
மிக நிச்சயமாக நாடாளுமன்ற தேர்தல் மாதிரி சட்டமன்ற தேர்தல் இருக்காது.
திமுகவுக்கு ரொம்ப சவாலாக இருக்குன்னு சொல்கிறீங்க.
எல்லாருக்கும் தான். அதிமுக அப்படி கேட்குவாக்கா?
ஓகே,
பெரிய சவால் அதிமுக தான் சார்.
எஸ்,
எல்லா ஆட்சியை பிடிக்க நிற்கிற எந்த ஒரு கட்சிக்கும் சவாலானது தான் ஒரு ஒரு தேர்தல் களமும். அப்படி தான் நம்ம பார்க்கணும், சரியா?
ஓகே,
ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான பிரச்சனை. இந்த கூட்டணியை அப்படியே தக்க வைக்கிறது மிகப்பெரிய சவால் திமுகவுக்கு.
ம்
நம்ம மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டி செயற்குழுவில் நீங்கள் கவலைப்படாதீங்க, கூட்டணி நான் பார்த்துக்கிறேன், நல்ல கூட்டணி, வலுவான கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சோமே, அது நடக்குமா, நடக்க வைக்கணுமேன்னு மெனக்கட வேண்டியது எடப்பாடியினுடைய வேலை, சரியா?
ம்
எல்லாருக்குமே சவாலான வேலை தான்.
ஓகே ஓகே
ஒரு புதுசாக கட்சி ஆரம்பிச்சிட்டோம், நாம் ஆளுவோம் செய்வோம் வைப்போம்னு வீரவசனம் பேசிட்டோமே, சினிமாவில் மாதிரியே அறிக்கையில் ரெண்டு வரியை சேர்த்தோமே, நடக்கணுமே, அதை நடத்தி காட்டணுமேனு விஜய்க்கும் தான் அது ஒரு சவாலான காரியம். புது கட்சி கூட்டணி சேருவோமா சேர வேண்டாமா, சேர்ந்தா என்ன பிரச்சனை, சேரலைன்னா என்ன பிரச்சனை, எது சரியாக வரும், அவரும் ஆய்வு நடத்தணும்.
ஓகே,
கிட்டத்தட்ட எட்டு பெர்சன்ட்டுக்கு மேலே அதிகாரப்பூர்வமாக ஓட்டை வாங்கி அங் அரசியல் அங்கீகாரம் அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சியாக நம்ம ப அரசு தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கோமே, இதை தக்க வைக்கணும். எட்டை பத்தாக்கணும், பதினஞ்சு ஆக்கணுங்கிற அந்த கடமையும் கட்டாயமும் சீமானுக்கும் இருக்குது.
சீமானுக்கு இருக்கு.
ஒரு ஒருத்தருக்குமே சவாலான காரியங்கள் தான். தினகரன் சும்மா இருப்பாரா? நம்ம பிஜேபியிலே தொடருவோமா, இல்லை புது அணி அமைப்போமா, இல்லை அதிமுக ஒருங்கிணைதா, அவங்க ஒருங்கிணைஞ்சா கூட நம்ம தனியாக நிற்போமா? அவரும் சில கணக்குகளை போட தான் செய்வார். ஒரு ஒருத்தருக்கும் அவங்கவுங்க கட்சிக்கு தகுந்த மாதிரியான கடமைகள் இருக்குது. எவ்வளோ வேகத்தில் எந்த நேரத்தில் செய்கிறாங்கிறதான் பார்க்கணும். ரெண்டாவது, கூட்டணியை பற்றி பேசுறதுக்கு இது நேரமும் இல்லை. இன்னும் குறைஞ்சபட்சம் ஓராண்டு இருக்குது.
ஓகே ஓகே சார், இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியில் இணைந்து உங்களை கருத்துக்களை வழங்கி மிக்க நன்றி சார்.
நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம This is Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.